நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும், மனித வாழ்க்கையானது எல்லா காலத்திலும் இன்பமயமாகவே நகர்வதில்லை. துன்பங்களும் பல வகை தடைகளும் பின்தொடர்கின்றன. இவற்றிலிருந்து விடுபடதான் நாம் நவ கிரகங்கள் அவரவர் ஜாதக கட்டங்களில் அமர்ந்து தங்கள் திசைகளை நடத்தும்போது தோஷம் தந்து நின்றால் சந்தோஷம் கெட்டுவிடும் அல்லவா? ராகு கேதுக்கள் தரும் கால சர்ப்ப தோஷம், சூரியன் தரும் ஆரோக்கிய பங்க தோஷம், நேத்திர தோஷம், செவ்வாய் தரும் அங்காரக தோஷம், சனி கொடுக்கும் மாங்கல்ய அசுப ஆயுள் பங்க தோஷம், சந்திரன் புதன் குரு தரும் தொழில் விரய தோஷங்கள், கடன் சுமைக்கு ஆளாகி நாம் வாழ்வதே கடினம் என்ற நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். இதை தீர்க்க முடியும், அதற்கு வழி உண்டு. நாம் நவ கிரகங்களுக்கு பல அர்ச்சனைகள் என ஒவ்வொரு நாளுக்கும் ஒதுக்கி ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு அர்ச்சனைகள் செய்து சரி செய்து கொள்கிறோம். ஆனால் இவை முழுமையாக குணமாக வேண்டுமென்றால் பராசக்தியால் மட்டுமே முடியும். முதலில் திருவேற்காடு கருமாரியம்மன் ஆலயத்தில் தரிசிக்க வேண்டும். தன்னை நாடி வந்து வணங்குகிற பக்தர்களை ஒரு தாய் தன் கருவிற்குள் பிள்ளையை காப்பது போல காப்பாற்றுபவள். நாட்டில் மும்மாரி மழை பெய்து பயிர்களை காப்பவளாய் கருணை மழை பெய்பவள் இத்தலத்தில் அமர்ந்திருக்கிறாள். நாம் இந்த தலத்தின் குருநாதராக லலிதா சகஸ்ரநாமத்தில் ஆதிசக்தியை நம என்று சிறப்பிக்கப்படும் தேவி. இந்த தலத்தின் குரு நயனார், மூர்க்க நயனார். அவரை வணங்குவது சிறப்பு. இரண்டாவது இடத்தில் மாங்காடு கருணை விழிகொண்ட தேவி மகாலட்சுமி, ஞான தேவியான சரஸ்வதியை குறிப்பது. இவ்விரு சக்திகளும் இணைந்தவளாக உறைபவளே காமாட்சி. மகாமேரு சக்கரத்தில் நின்ற நிலையில் காட்சி தரும் அம்பிகை. பேறுகள் பதினாறும் தருகின்ற மகாசக்தி. ஆதிசங்கரரே இத்தலத்திற்கான குருநாதராக விளங்குகிறார். அவர் நமக்கு ஆசி வழங்குகிறார். மூன்றாம் சக்கரம் குன்றத்தூர் கல்யாண காத்தியாயனி தேவி. காத் என்பது திருமணம், அயனம் ஆறு மாதங்கள். வழிபடச் செல்லும் பக்தர்களுக்கும் பெண்களுக்கும் ஆறு மாத காலங்களுக்குள் திருமணப் பேறு தந்து கல்யாணம் என்ற மகிழ்ச்சியை தருபவள். மேருவின் மேல் அமரும் இந்த சக்தி ஒளிதரும் சந்திர காந்த கல்லால் ஆக்கப்பட்டவள். மூன்றாம் சக்கரம் அமைந்த இத்தலத்தில் சிந்தாமணி குருகம் என்ற தேவியின் சௌந்தரிய லகரி வர்ணிக்கும் அஷ்டலட்சுமிகள் நின்று அருள் தரும் திருமகள் கோபுரம் காட்சி தர அதற்கும் தீபமிட்டு சுற்றி வந்து வணங்கி பிரார்த்தனை செய்தல் வேண்டும். இந்த மூன்று தேவியரை நாம் வணங்கினால் அனைத்து சகல தோஷங்களும் சரியாகும் என்பது சிவ அடியார்களின் ஒரு வழிமுறை. நாம் இந்த தெய்வங்களை பராசக்தியை வணங்கி நாம் அனைத்து தோஷங்களில் இருந்தும் விலகி நம்மால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதற்கு இந்த காணொளி. பிரச்சனை இல்லாதவன் மனிதனல்ல. பிரச்சனைகள் வரும், அதற்கான திறவுகோலும் நம் அருகிலேயே வைத்துள்ளார்கள் நமது மூதாதையர்கள். அதை முறையாக பின்பற்றி பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு வழியை ஏற்படுத்தி வைத்துள்ளனர். ஆகையால் நாம் அவற்றிலிருந்து தப்பித்து நிம்மதியாக வாழ்வதற்கான வழிவகைதான் இவை. சுழலும் இந்த பூமியில் நாம் அனைவரும் பணம் பொருளை தேடி வாழ்வதுதான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அதையும் தாண்டி ஆன்மீகம் என்ற ஒரு வழி உள்ளது. வாருங்கள், ஆன்மீகத்தை பின்பற்றுவோம். நிம்மதியாக, ஆரோக்கியமாக, அமைதியான ஒரு வாழ்க்கையை சென்று அடைவோம். அதுதான் சொர்க்கம். நன்றி, வணக்கம்.